நம்ம மண்பானை மொட்டை மாடி சமையல் பார்ட் 1.
நான் சொல்லிட்டேன்டா.
ஏய் ஏன்டா இருடா, சாப்பிட்டு டியூஷன் போட.
ஆர்வ கோளாறுல நம்மளே கையை வெட்டி.
வத்தலோட சாப்பிட்றோம். நம்ம மொட்டை மாடி மண்பானை சமையல் பார்ட் 1 இந்த வீடியோ என்ன செய்ய போறோம்னா, முட்டையை வச்சு ஒரு டிஷ் பண்ண போறோம். வாங்க என்ன பண்றோம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊற்றிக்கோங்க லைட்டா. நீ கை பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுத்தியாடா? புறாடி நீ லைட்டா எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
கொஞ்சோண்டு மட்டும் ஒட்டிக்கலாம்.
அடுத்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு. நம்ம ஃபர்ஸ்ட் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது மிளகு பொடியறா, மிளகு போடணும்.
இந்தாங்க மிளகு பொடி.
இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நறுக்கி வச்சதை போட்டுக்கோங்க. இஞ்சி எல்லாம் நறுக்கி வச்சதை போட்டுக்கோங்க. லைட்டாக மிளகு பொடி போடுறோம். பொடி கொஞ்சம் மிளகு பொடி லைட்டாக இது பண்ணிக்கோங்க.
இந்தா போட்டுட்டாங்க.
இதெல்லாம் பண்ணி முடிக்க இதை தனியாக எடுத்துட்டு மிக்சியில் போய் அரைக்கணும். வாங்க போதும், எடுத்துருவோம். நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதை சட்னி மாதிரி வந்துடும். இந்த சாறை தனியாக எடுத்து வச்சிருங்க ஒரு கிண்ணத்துல கூட.
வெங்காயத்தை நம்ம அடுத்து பண்ண போறதுக்கு வெட்டிக்கலாம்.
ஏதோ ஒரு மிஷினை வச்சு நல்லா காமெடி பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா அரைப்பட்டுச்சு பாருங்க.
நல்லா அரைச்சிட்டேன், பரவாயில்ல. போதுமா ஒரு வெங்காயம்?
இன்னொரு வெங்காயம் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மையா இருமா. ஆர்வ கோளாறுல நம்மளே கையை வெட்டிட்டோம் வெங்காயத்தை இருக்கும்போது.
எங்க காமிடாடி?
சரி வாங்க, இதை நம்ம எப்படி இருந்தாலும் ரத்தமே வேணாலும் அறுக்கணும்.
முட்டை சமையலுக்காண்டி ரத்தம் சிந்திய சீந்தி. நம்ம அரைச்சி வச்சதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். 4 முட்டை நம்மளுக்கு தேவைப்படுற அளவு இது பண்ணிட்டோம். வெங்காயம் இதை நம்ம மொட்டை மாடியில் முட்டை மிளகு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா அதுக்கு என்னென்ன தேவைன்னா பொடி பொடியாக வெட்டின வெங்காயம், முட்டை 4 முட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். எண்ணெய், வத்தல் எடுத்துக்கிட்டோம், வெள்ளை பூண்டு அதெல்லாம் போட்டு இது பண்ண அரைச்சி வச்ச மசாலா. அதுக்கடுத்து நம்மளுக்கு மிளகு தூள், கறி மசாலா தூள், வீட்டு மிளகா பொடி, உப்பு கொஞ்சோண்டு எவ்வளோ அளவு எடுத்துருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வச்சுதான் செய்ய போகிறோம். கொஞ்சம் தண்ணி தேவை. ஃபர்ஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்குவோம் அடுப்பில். நீ என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க? டேய் மொட்டை மண்டை, என்ன போதும்? எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் ஊத்துறேன்னு பார்த்துக்கோங்க. ஏய் விறகு பத்த வைடா, காஞ்ச விறகுடா. அதுக்கடுத்து வெங்காயத்தை போடணும். நம்ம சாப் பண்ணி வச்ச வெங்காயம் என்ன பத்துமா? நம்ம வெங்காயத்தை போட்டு முடிச்சதுக்கு அடுத்து வத்தல், 2 வத்தல் போதும் நம்மளுக்கு. ஏய் அடுப்பு எரிய வைடா, நீ
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
எரிய வைடா நீ.
ஏண்டி மண்டையில அடிச்ச?
அடிச்சது நான் தான். அதெல்லாம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்துக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம அரைச்சு வச்ச இந்த குழம்பு மாதிரி இருக்கு, இதை ஊத்திட்டு மசாலாலாம் போட்டு முட்டையை வச்சுட்டு தண்ணியை ஊத்திட்டு கொஞ்ச நேரம் வேக வைங்க. நம்மளோட டிஷ்ஷு சூப்பரா ரெடி ஆயிரும். சீனி தான் இன்னைக்கு டியூஷனை கட்டடிக்கிட்ட போறான்னு நினைக்கிறேன். டியூஷனை கட்டடிச்சிருவியாடா இன்னைக்கு?
அதனால டியூஷன் போகணும், படிப்பு தான் முக்கியம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம்.
ஏய் சூடே இல்லடா சட்டி,
சூடு இருக்குடா.
தொட்டு வேணா பாரு.
ஏய் நீ தான்டா எரிய வைக்கணும். அப்ப என்னடா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, மறந்துட்டேன். டேய் நீ தாடா, அதை தாடா, சட்டி எறிடா ஃபர்ஸ்ட். கொஞ்ச நேரம் இவ்வளவு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரவும் இதை ஊத்துங்க. நீங்க குழம்பு மாதிரி மிக்சியில அரைச்சு வச்சதை
ரோசா குச்சி இருக்கு,
மறக்காம வீடியோ ஃபுல்லா பட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஊத்துவோம், ஃபுல்லா ஊத்தி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இதெல்லாம் பச்சையா இருக்கு.
இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா கிண்டிக்கோங்க. இதெல்லாம் சப்பாத்தி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்க சிக்கன் மட்டன் எடுக்கவே தேவையில்ல. நீ சீனிக்கு தான் நைட்டு சாப்பாடு.
ஐயா
என்னடா ஐயான்ற சாப்பிட பஜ்ஜியை வேணும் சொதப்பி விட்டியா நேத்து.
நேற்று மாதிரி பஜ்ஜி இது ஏதோ ஒரு மாதிரி வந்துச்சுன்னா, நேற்று நீ தான் கடலை மாவு அள்ளி போட்டுட்ட,
டேய் அடுப்பை ஃபர்ஸ்ட் ஒழுங்கா நீ அடுப்பு வேலையை பாடுறா. பஜ்ஜி கடலை மாவு தான்டா போடணும், நீ அரிசி மாவு போட்டு விட்டு.
நீ போட்டு விட்ட,
டேய் ஃபர்ஸ்ட் எரிடா ஒழுங்கா.
எரிஞ்சுக்கிட்டு தான்டா இருக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம வச்சிருக்க மசாலா, கறி மசாலா, வீட்டு மிளகா பொடி, மிளகு தூள், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு தண்ணியை லைட்டா ஊத்திட்டு முட்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. தண்ணியை ஊத்துடா டேய், முழிச்சுக்கிட்டே இருக்காடா, என்னத்தடா வேடிக்கை பாக்குற? முட்டையரும். டேய் நீ கொஞ்சம் போய் கீழே போய் தண்ணி மொண்டு வாடா.
இந்த மொண்டு வரேன்.
டேய் கீழே போய் மொண்டு வாடா.
டேய் சீனி வேமா தண்ணி எடுத்துட்டோடா. டேய் எவ்வளவு நேரம் தண்ணி கொஞ்சம் ஊத்துறா. ஏய் போதும்டா போதும்டா. முட்டை நம்ம அவிச்சு வச்ச முட்டை 4 முட்டை நம்ம அவிச்சு வச்சிருக்கோம். மெதுவா ஒண்ணு ஒண்ணா போடுவோம். முட்டை வேணுமாடா? இப்படி சாப்பிட்றியாடா? நான் சாப்பிட்டு பாடுறா.
4 முட்டை ஒரு நாள்.
ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. நம்ம சூப்பரா டேஸ்டான சுவையான முட்டை மிளகு பொடி மசாலா செஞ்சாச்சு. மிளகு மசாலா மிளகு பொடி மசாலான்ட்டோம். அடுப்பு எரிய வைடா, அடுப்பே ஆஃபாக வச்சுட்டடா. டேய்
சொல்லு இங்க பாருங்க. சரி, தோசை
ஏய் இருடா, சாப்பிட்டு டியூஷன் போடா. தோசை சாப்பிட்டு விறகு இருடா, காஞ்ச விறகு. தோசை வேணுமா இல்லாட்டி சோறுலேயே தொட்டு சாப்பிட்றியடா?
தோசை தான்.
விறகு எடுக்க மாட்டீங்கடா. அப்ப யார் உன்னோட மேக்ஸ் புக்கா?
எங்க அக்கா விட்டு
எர்ரா தீப்பெட்டிய.
கேமரா அக்கா.
நீ சும்மாவே வேடிக்கை பாக்குறீடா. கண்ணில் பட்டுறாடா. வாடா உட்காடுறா, வேலையை செய்டா. வைடா அதுல மெதுவா.
இதெல்லாம் எரியுது.
உனக்கு மிளகா பொடியை போட்டு எரிய வைக்கிறேன். மிளகா பொடி இருக்குந்தா. வாடா, காரமா இருக்கான்னு பாடுறா.
இங்கே எனக்கெல்லாம் பார்க்க சூடும் கையு.
ஏ பாடுறா டே, வாடா ஊதிக்கடா.
ம்
கம்மியா இருக்கா? போடு இன்னைக்கு கொஞ்சம். ஒரு ஸ்பூன் மட்டும் போடு. போடு. ஏ போதும்டா போதும்டா. நீ தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோமோ முட்டை குழம்பு மாதிரி. ஒன்றும் இல்லை, வத்திரும். நல்லா வத்த விட்டுருவோம். ஃபர்ஸ்ட் நீ அடுப்பு எரிக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கோ. என்னடா சீதா,
நாளையிலேருந்து சிலிண்டர் சமையல்.
அங்கிட்டு வாடா, அங்கிட்டு போய் உட்காந்துக்கோடா. டேய்
இல்லை
டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றியா நல்லா இருக்காதுன்றியா? ஏண்டா
நல்லா நல்லா திங்க போற நீ தானே, நீ தானே.
நீதானே திங்க போற.
நானா சாப்பிடாம கூட தெரியும்.
இந்தாடா நீ முட்டையை எடுத்தாரண்டா சாப்பிட்றா.
நீ தானே டெய்லியும் 4 முட்டை சாப்பிடுவ.
கண்ணு எரியுதுடா. வைடா என்னடா விளாண்டுக்கிட்டு இருக்க?
நெருப்பு பத்த வேணாமா?
எங்கடா உனக்கு கீறிச்சு சாமி?
போயிருச்சு.
போயிருச்சா? நீ ஆடுற ஆட்டத்துக்கு கீறாதாடா. அப்ப இந்தா வெள்ளைப்பூடு சாப்பிடு.
கீறி விட்டதே நீ தான்.
வெள்ளைப்பூடை சாப்பிட்டா சீனி. ஏய் இந்தாடா ஏறு, குச்சி ஏறா.
இந்தா குச்சி.
ஆனா பிடிச்சிருச்சுடா.
அம்மா நல்லா குச்சி.
ஏய் ஏய் பெப்பர் பத்தல, லைட்டா போடுறோம். லைட்டா போடு, ரொம்ப போடு.
உங்களை பெப்பரை போட்டு விடு, அப்பதான் வீட்டுல இருக்க எல்லா சளியும் போகும்.
போடுறா டேய், போதும்டா டேய், போதும்டா.
பெப்பர்லாம் போட்டா சளியா போகுது.
மூடிடுவோமா மண்பானை சட்டிய?
த்ரோண்டு பிளேட் வச்சு மூடுறியே, மூடவும் முடியாது உன்னால.
நாங்க வாழை இலையை வச்சு மூடணும்டா மலையில.
ஆன் பண்ணிட்டேன்.
என்னடா சீனி வாழை இலை பறிச்சுட்டு வரியா?
இந்த ஊர்ல மரம் எங்க இருக்கு, வாழை இலை எங்க தேடா?
டேய் தொங்கி விழுந்துடாடா. நல்லா கொதிக்க விட்டுருங்க, உங்களால முடிஞ்ச அளவு கொதிக்க விட்டுருங்க. நாளைக்கு என்ன டிஷ் பண்ணுவோன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா சொல்லுவாங்களா அவனை நம்பி?
உன்னைய நம்பிதான் சொல்லுவாங்க, சொல்லவும் மாட்டாங்க.
உட்காராங்க உட்காராங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் கூட கொதிக்க விட்டுக்கோங்க. சீனிதே என்ன செய்யறியானே தெரியல, ஏதோ செய்யறியா அடுப்புக்குள்ள.
இந்தா
இந்தா சுட வைக்கிறியா? சூடே இல்லாத கங்கை வச்சு சுட வைக்கிறியா?
சரி அப்போ வா. சூடான சுவையான பெப்பர் முட்டை கிரேவி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
மறக்காம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பதான் டெய்லியும் புது புது கண்டென்ட்டா வரும்.
டேய் சோறு தோசை ஏதாச்சும் சோறு வேணுமா தோசை வேணுமா? இப்ப சோறே ஓகேவா?
சோறு நைட்டு தோசைக்கு டெஸ்ட் பண்ணி அதையும் சொல்லலாம்.
சரி சோறு எடுத்துட்டு வா போ.
எதுக்கு நல்லா இருக்கு
கொஞ்சம் எடுத்து அணைச்சுக்குவோம். நீமா சோறு எடுத்துட்டு வரியா? டேய் வாடா வேமா.
இல்லையா?
என்னடா டியூஷன் கிளம்புமா? இதுதான் தண்ணியை அரைச்சிருக்கு, அரைச்சு விட்டு சாப்பிட்றோம்.
ஆமா,
போதும், அதுவா இதாயிரும். டேய் இந்தாடா சீனி, உனக்காக நல்லா பெரிய முட்டை வத்தலோட சாப்பிட்றான்.
முட்டை பிடிக்காது.
முட்டை பிடிக்காட்டி நம்ம வச்ச முட்டை உனக்கு பிடிக்கும்.
ஏன்டா வத்தலா போடுற?
சாப்பிட்றியா முட்டை வைக்கவா?
முட்டை வேணாம், வத்தல். டேய் இப்ப நீனே ரெண்டுத்தையும் சாப்பிடு. டெய்லி 4 முட்டை சாப்பிடுற.
சாப்பிட்டு பாடுறா,
சும்மையா சுடுது.
சாப்பிட்றா.
மண்பானையில செஞ்சதை நம்மளே இன்னைக்கு தான் சாப்பிட போறோம்.
சரிடா நான் ஊட்டி விடுறேன்டா. வத்தலை சாப்பிட்றியாடா?
சரி சரி,
சாப்பிட்றா முட்டைய.
சுடுதே.
சுட்டி நல்லா இருக்காடா?
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு? உண்மையை சொல்லு.
செம்மையா இருக்கும். மிளகுலாம் போட்டு சளியெல்லாம் போயிடும். சப்பாத்திக்கும் தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம் நல்லா இருக்கும்.
தோசைக்கு நைட்டு ஊற்றி சாப்பிடுவோம்.
ம். மணி இப்போ 7ஆக போகுது.
டியூஷனை கட்டடிச்சிட்டு
இதை போகணும்.
இந்தாடா, அடே சாப்பிட்றா. கட் பண்ணியாச்சு. இந்தாடா சீனி, குழம்பு ஊற்றிக்க நீ கிரேவியை. வீடியோ முடிச்சுக்கோமா? மறக்க
மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிருங்க.
நம்ம ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. லைக் பண்ணிருங்க நம்ம வீடியோவை.